ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்துக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது நீங்கள் +1 டென்த்து டுவெல்த்து வந்து எக்ஸாம்ஸ் எழுதி அரியர் வச்சுருப்பீங்க. அரியர் வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுக்கான எக்ஸாம்ஸும் எழுதியிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அது என்னைக்கே அப்படிங்கிற டைம் டேபிள் வந்து ரிலீஸ் ஆயிருச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்துக்கு டுவெல்த்து எக்ஸாம் எழுதிருப்பீங்க பார்த்தீங்களா, துணைத் தேர்வு சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் எழுதிருப்பீங்க. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் ரிசல்ட் வந்து டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. என்னைக்கு ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூக்கு உங்களுக்கு இருபத்தி ஆறாம் தேதி ஏழாவது மாதம், அதாவது இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஈவினிங் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிக்கு உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு பப்ளிஷ் பண்ணுறாங்க. ஓகே, ஆல்சோ டென்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்னைக்கு ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம், அதாவது அரியர் வச்ச ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து என்னைக்கு எக்ஸாம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை வந்து ஒரு ரெண்டு மணிக்கு ஆஃப்டர்நூன் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணிக்கு வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. அதே மாதிரி லெவன்த்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை மதியம் ஒரு ரெண்டு மணி அளவில் உங்களுக்கான ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. ஓகே, நீங்கள் அதை வந்து எந்த வெப்சைட்டில் போய் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா W W W dot D G E dot T N dot G O V dot I N அப்படிங்கிற வெப்சைட்டில் போயிட்டு ரிசல்ட் அப்படிங்கிற ஒரு வாசகம் வரும், அதாவது ஒரு சென்டென்ஸ் இருக்கும், அதை கிளிக் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா supplementary exam June July two thousand twenty four அப்படிங்கிற ஒரு பேஜ் ஒன்று இருக்கும், ஒரு லெட்டர்ஸ் ஒன்று இருக்கும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். அது கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ரோல் நம்பர், அந்த டென்த்து முடிச்சிருக்கீங்கன்னா டென்த்து அதோட ரோல் நம்பர் தந்திருப்பாங்க, டுவெல்த்தோட ரோல் நம்பர் இருக்கும். அதை வந்து நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட birthday date, date of birth வந்து நீங்கள் அதில் ஸ்கூலில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, என்ன அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும், ஏற்கனவே ரிசல்ட் செக் பண்ணியிருப்பீங்க. அதில் போயிட்டு நீங்கள் அதை டெக்ஸ்ட் பண்ணிட்டு உங்களோட ரிசல்ட்டை வந்து அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் தாராளமாக. ஓகே, இது மாதிரி அப்டேட்ஸ் பார்க்கணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.